இது என்ன செய்யறது, என்ன செஞ்ச அந்த பேர் மறையும்? அவர் அப்படியே உனக்கு குறு குருன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துருக்கார். பார்த்துட்டு, உங்கள்கிட்ட பண வசதி இருக்கா? அதெல்லாம் நிறைய இருக்குது. டெய்லி ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? பத்து பேருக்கு என்ன, ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட முடியும். சரி, டெய்லி ஒரு ஐம்பது பேருக்கு நீ சோறு போடு. அனாதைகள், இல்லாதவங்க, ஏழை எளியவர் யார் வந்தாலும் சரி, டெய்லி ஐம்பது பேருக்கு சோறு போடு, அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு வா அப்படின்ட்டார். சரின்னு இன்னைக்கிலேருந்து இலவசமாக ஐம்பது பேருக்கு சோறு போடப்படும்னு எல்லார்ட்டையும் சொல்லி டெய்லி ஐம்பது பேர் யார் வந்தாலும் சரி ஐம்பது பேருக்கு சோறு போட்டுகிட்டே இருந்திருக்கிறார். மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் தான் ஆயிருக்கு. ஆறாவது நாள் சொல்லியிருக்காங்க, வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பாருங்க, ஒரு வள்ளல் வீடு, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தாங்க நாங்கள் குடியிருக்கோம். வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு அடுத்த தெருவில் தான் நாங்கள் இருக்கோம். சில நேரம் நாங்களே அங்கே போய் தான் சாப்பிடுவோம். இந்த வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவோம், இப்படியே பேசியிருக்காங்க. பத்தாவது நாள் முடியும் போது முழு பூசணிக்காயை திருடிய வீடு என்கின்ற பேர் மாறி போய் சோறு போட்ட வீடு என்று அந்த வீடு மாறிவிட்டது. இதுதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை.